மதுரை ரயில்வே காலனியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு மாபெரும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மதுரை ரயில்வே காலனியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு கடந்த நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. பின்னர் கடந்த வியாழக்கிழமையன்று காலை வருடாபிஷேகம், கணபதி ஹோமம் நடைபெற்றது. பின்னர் அன்று மாலை நடைபெற்ற மாபெரும் திருவிளக்கு பூஜையை பெட்கிராட் நிர்வாக இயக்குனர் எம் சுப்புராம் தலைமையேற்று தொடங்கி வைத்தனர். இதில் ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் மகாலட்சுமி அழகுசுந்தரம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் தலைவர் பாலசுப்ரமணியன், நாட்டாமை எஸ் பி சுந்தர், செயலாளர் லோகநாதன், பொருளாளர் திருப்பதி, கமிட்டி தலைவர் ராஜபாண்டியன், தணிக்கையாளர் வீரேந்திரன், தகவல் அறிவிப்பாளர் சின்னக்கருப்பன் ஆகியோர் செய்திருந்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
மாதா பிதா இருக்க மனைவி இரு கந்தையா, ஆண்டவன் காவடி ஆடுது காவடி வேலையா. அரோகரா. காமரன் என்றும் பேரெடுத்தாய் தாயும் தகப்பன் இருக்க வேலையா, நீ தலை முட்டையானதென்ன சொல் தென்னாமையில் இருக்க தெய்வ யானை இங்கிருக்க. அவளும் போரி கடல தில்லாலே நாயகரே தந்தானே நானே ஆனை முகம் கொண்டவராம் தில்லாலே லேலோ. பானை நானே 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 கருணை நீ வருவாய் தில்லேலே லேலோ. நீ வாழ்பவனே தன்னானே நானே. காதருல வேணுமையா தில்லாலே லேலோ. நானே நானே சங்கரனே முன்னடவாய் முன்னடவாய் தில்லேலே லேலோ. கஜமுக கணபதியே தன்னானே நானே வெற்றிகளை தந்திடுவார் தில்லாலே லேலோ. கஜமுக கணபதியே வெற்றிகளை தந்திடுவார் தில்லாலே லேலோ.
போட்டு தன்னானே நானே ஆலயத்தில் சூட வந்தோம் தில்லேலேலேலோ. அருகம்புல்லில் ஆலயத்தில் சூட வந்தோம் தில்லேலேலேலோ.
ஆனை வயிற்றோ பக்தர்களை காத்திடுவார் தில்லாலே லேலோ.
ஐயா எருக்களம்பு மாலை கட்டி தன்னானே நானே எடுத்து வந்தோம் கோவிலுக்கு தில்லேலேலேலோ.
ஆஹா.
எருக்களம்பு மாலே லேலோ.
நான் வணங்கும் பிள்ளையாரே தன்னானே.
நானே மூச்சு முட்டை திம்பவனே தில்லேலேலேலோ.
ஆஹா.
மோதகம் பூந்திம்பவனே தன்னானே நானே மூச்சு முட்டை திம்பவனே தில்லேலேலேலோ.
ஆஹா. ஐந்தெழுத்து முல்லாலே லேலோ, ஐந்தெழுத்து மந்திர வேணும் ஐயா தில்லாலே லேலோ.
பேருக்கு பெரியவனே தன்னானே நானே பெருசாமி வாகனனே தில்லேலேலேலோ.
ஆஹா. எப்படி?
பேரு பெரியவனே தன்னானே நானே திருச்சாரோ தன்னானே நானே பூஜை செய்து வரோமையா தில்லேலே.
ஆஹா. வேதங்களை கற்றவரா தன்னானே நானே வினை தீர்க்கும் நானே.
அழகே தன்னானே நானே ஊரே செழிக்க வேணும் தன்னானே நானே பொங்க வேணும் தில்லேலே.
மூசிக வா- மூசிக வாகனரே தன்னானே லாலே லேலோ.
ஐயானே அரசரே நாயகரே தில்லேலே.
அரகர பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரே தில்லாலே லேலோ. ஓம் சக்தி. தமிழே நாயகரே தன்னானே நானே ஆனை முகம் கொண்டவராம் தில்லாலே லேலோ.
தானே தானே தன்னானே நானே துணை நீ வருவாய் தில்லேலேலேலோ. நீ வாழ்பவனே தன்னானே நானே.
தினிலே தன்னானே நானே அரச மரத்து அடியினிலே தில்லாலே லேலோ.
ஒற்றை கம்பு நாயகரே தள்ளாலே நானே.
அப்படி.
இங்கே ஆடுகவடி, ஆடுகவடி வேலையா. ஆடுகவடி, முருகா, ஆடுகவடி.